வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், 18/7/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 17/7/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலகிராம் சேனலில் இருக்குது. டெலகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸ்ஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 30 நாளைக்கு 4 ஷோக்கும் சேர்த்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கும் டெலகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா 616. இந்த 616க்கு 6ஆம் நம்பர் மட்டும் சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டோட்டலாகவே மிஸ் ஆயிருக்குன்பா. பேட்டர்ன் ஃபுல்லாகவே டியருக்கு வந்து மாற்றிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃபுல்லாக அப்படியே நம்மளுக்கு வந்து எல்லாமே மிஸ் ஆகிருக்கு. ஏதாச்சும் ஒரு ஷோ மிஸ் ஆயிருந்துச்சுன்னா பரவாயில்ல, நம்மளுக்கு 3 ஷோவுமே மிஸ் ஆகிருக்குது. ஏன்னா பேட்டர்ன் மாற்றிருக்காங்க. ஏன்னா ட்ரிக்ஸ் நிறையா ட்ரிக்ஸில் நான் மிக்ஸ் பண்ணி தான் எடுப்பேன். அதில் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துட்டே தான் வந்துட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டோட்டலாக மிஸ் ஆகிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா எப்படி நம்மளுக்கு ஃபுல்லாகவே பேட்டர்ன் மாற்றிருக்காங்க. ஓகே நண்பா, நாளைக்கு நம்மளுக்கு புதுசாக தான் எடுத்திருக்கேன். எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 2 நாள் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு 2-3 நாளில் கண்டிப்பாக இந்த பேட்டர்னுக்குள்ளே ட்ரிக்ஸை எடுத்து நம்ம கெஸ்ஸிங் கொடுக்கலாம் நண்பா. அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு 18/7/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 91, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 68, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 45. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 96 94 98 16 18 14. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 96 16. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 964 965 984 985 164 185. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 964 164. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 91 91லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 64, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 58, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 32. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 65 62 45 42 52 82. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 65 45. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 653 652 683 682 453 482. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 653 452. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 52 52லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 84, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 20, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 53.
ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 82 80 25 05 42 40. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 25 05. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 25 8 2 3 8 0 5 8 0 3 4 2 5 4 0 3. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 8 2 5 4 0 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 0 2 0லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 9 9 1 1 5 5 2 2 அப்படின்னு 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக போட்டாலும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.